முதல்ல இந்த லெக் உடைய இந்த ப்ரமோஷனல் பிரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் வந்ததுக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா தெரியுது இது லெக் பீஸ் ப்ரமோஷனா இல்ல மாநாடா அப்படின்ற அளவுக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் எங்கள் அழைப்பு வந்ததுக்கு பியாங் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்டு இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன் ஒரு மூணு சாங் ஃபிலிமில் ஒரு சாங் அனிருத் பாடியிருக்காரு இன்னொரு சாங் டி ராஜேந்தர் சார் பாடிருக்காரு இன்னொன்று மேக்கிங் வீடியோவாக பண்ணியிருக்கிறோம் ஸோ இது என்னுடைய ப்ரொடியூசர் ஆக்டர் டைரக்டர் சாரி ஆக்டர் ப்ரொடியூசர் இவரும் இந்த படத்துல கதையின் நாயகர்கள் நாலு பேர் அதுல ஒருத்தராக நடிச்சிருக்காரு ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் ரமேஷ் தலக் உங்களுக்கு தெரியும் ஒன் ஆஃப் த லீட் அவர் மிமிக்ரி கோபி அப்படின்ற கேரக்டர்ல பண்ணியிருக்காரு ஸோ டு ஸ்டார்ட் வித் ரமேஷ் தலக் சொல்லுங்க ப்ரோ படத்தை பத்தி சொல்லுங்க லெக் பீஸ் படம் படத்தோட நன்றி இந்த படம் வர மார்ச் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது இந்த படத்துலி கோபி அப்படின்ற ஒரு ரோல்ல நான் நினைச்சிருக்கேன் மொத்தமா ஒரு நான்கு கதாபாத்திரங்கள்ல வந்து கொஞ்சம் முக்கியமா இருப்பாங்க ஸ்ரீநாத் பிரதர் கருணாகரன் அண்ட் மணிகந்தவங்க ஸோ ஒரு சீரியஸான ஒரு எந்த ஒரு மெசேஜும் இல்லாம ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு படமா இருக்கும் நம்புறோம் வந்து உங்களுடைய ஆதரவு பிடிக்கணும் சார் இப்போ நம்ம படம் லெக் பீஸ் பத்தி ஒரு ப்ரொடியூசரா உங்க அனுபவத்தையும் எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் நான் இது ஒரு நாலாவது படம் என்னுடைய படம் இது பீஸ் பண்ணியிருக்கேன் ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருந்தேன் பட் இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் நாலு ஹீரோல ஒரு ஹீரோவா பண்ணியிருக்கேன் இந்த படத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தோரு ஆர்டிஸ்ட் காமெடி ஆர்டிஸ்ட் வச்சு இந்த படத்தை பண்ணிருக்கேன் ரெண்டு ரொம்ப பன்னாவும் பண்ணிருக்கேன் இந்த படம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கும் பட் யார் மனசையும் புண்படுத்தினா அந்த படம் எடுக்கல ஓகேவா ஒரு நல்ல ஒரு காமெடி படமா எடுத்திருக்கேன் ஃபேமிலியோடு போய் இந்த படத்தை பார்க்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய ஃபுல் ஆதரவு இந்த படத்துக்கு எனக்கு கொடுக்கணும் இப்போ மியூசிக் டைரக்டர் பியான் இதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் படம் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா என்னோட சூப்பர் ஜூனியர் லாயலா காலேஜ்ல இவரும் அனிருதும் கிளாஸ்மேட்ஸ் அனிருத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இஸ் ஆல்சோ அ பார்ட் ஆஃப் அனிருத் டீம் பேண்ட் அதாவது இவர் நல்ல கிட்டாரிஸ்ட் ஒரு நல்ல கீபோர்டிஸ்ட் பிளஸ் நிறைய பேக்கிங் அது இது லோக்கல்ஸ் கொடுக்கறது எல்லாமே பண்ணுவாரு இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அனிருத் எங்க படத்துக்கு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு அதான் இப்போ ஒன் மில்லியன் தாண்டி டிக்கில டிக்கிலன்ற சாங் லெக் பீஸ்ல ஃபேமஸா போயிட்டு இருக்கு தேங்க்ஸ் டு த ப்ரெஸ் அண்ட் சோஷியல் மீடியா ஃபார் தேட் ஸோ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க ப்ரெஸ்ஸோட ஒரு மியூசிக் டைரக்டரா ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆகி நீங்க மாஸ்டர் த பிளாஸ்டர்லாம் பாடிருப்பீங்க மாஸ்டர்ல பட் இருந்தாலும் ஒரு கம்போசரா லெக் பீஸ்ல எங்கூட ஒர்க் பண்ணது அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ சார்

து கிடையாது ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டதுக்கு அப்புறம் நிறைய இருந்து அவரே கொஞ்சம் விலகி இருக்கிறாரு அதனால அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றது கிடையாது அவருக்கு என்னுடைய படங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு நோட் எனக்கு அவர் கங்கராச்சுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அது தெரிவிச்சு இப்ப மாநாட்டுக்கு ரெண்டு வாட்டி பாலாஜி ஒரு வாட்டி போயிருக்காரு செகண்ட் வாட்டி போகும்போது அவர் உள்ள பொருளம் மறுத்துட்டாங்க அது ரொம்ப பேசும் ஆச்சு

நீங்க டீசரா இருக்கட்டும் ட்ரைலரா இருக்கட்டும் இல்ல டிசைனரா டிசைனர் டிசைனா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே பாருங்க ரொம்ப ரொம்ப கிளியரா சிக்கன் லெக் பீஸ் அப்படின்றத சொல்லியிருக்கோம் இது எந்த ஒரு வல்கேரிட்டியும் இல்லாம இது வந்து இல்ல ஒரு தவறான ஒரு சிந்தனையோ எண்ணங்களோ இல்லாம இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லா தரப்பினரும் பாக்குற ஒரு படமா தான் இது ப்ரொஜெக்ட் பண்ணிடுச்சு வல்லவனுக்கு புல்லும் படம் பண்ணீங்க அதுல வந்து சந்தானத்துக்கு பெரிய பிரேக் கிடைச்சது அதுக்கப்புறம் நீங்க நிறைய சரியா படங்கள் பண்றது இல்லையா இல்ல உங்களுக்கு கூப்பிடுறது இல்லையா

சோ பட் நான் நடுவுல இதுக்கு நடுவுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் நடிச்சுட்டேன் அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்ததுனால இன்னொன்னு எனக்கு கரெக்டான கதை அமையாததுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த கதை ஒரு ஸ்டோரி ரைட்டர் வந்து கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரசிகனா சரி இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எந்த மேக்னிடியூட் ஆஃப் பிலிம்னாலும் சரி கண்டென்ட் தான் முக்கியம் நம்ம பண்ணுவோம் ஒரு சின்ன படமா இருந்தாலும் நம்ம லெட்ஸ் கிவ் இட் அ பெஸ்ட் கண்டென்ட் தான் இன்னைக்கு வின்ஸ் அப்படின்றதுனால அந்த லெக் பீஸ் சாய்ஸ் எடுத்து பண்ணுறேன் யோகி பாபு எல்லா படத்தும் சப்போர்ட் பண்ணது கிடையாது இந்த படத்தை சப்போர்ட் பண்றாரா இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு ஒரு நல்ல நண்பரா இல்ல இந்த படத்துல நடிச்சது ஒரு அவர் வாங்கிட்டு இருக்க ப்ரைஸ கூட வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா எனக்காக என்னோட ஒரு நட்புக்காக பண்ணது நான் கேட்ட போது வந்து டேட்ஸ் கொடுத்தது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தது அவர் மலேசியா ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு எனக்காக டப்பிங் பண்ணி கொடுத்தது எல்லாமே அவர் ஃபேமஸ் பண்ணிருக்காரு எங்க அவர் ட்விட் பண்றது கூட அவருக்கு டைம் கிடையாது அப்படியே அவர் ட்விட் பண்ணா கூட அவருடைய அட்மின் தான் பண்ணணும் அது ஒண்ணும் கிடையாது டுவர்ட்ஸ் ரிலீஸ் டைம்ல ரெக்வெஸ்ட் பண்ணா அவர் ட்விட் பண்ணி இந்த படத்தையும் இந்த ப்ராஜெக்ட் ஐ மீன் இந்த டீமையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது அவ்வளவு நண்பரே

இல்ல ஆக்சுவலா என்னன்னா அந்த படம் பண்ணும் போது அவங்களுடைய நட்பு பட் இவ்வளவு பெரிய ஆளாவாங்க அவங்க எம்பி ஆவாங்க அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதே சினிமால ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஆப்போம் சரிங்களா அதுல என் கூட வந்து இல்ல எனக்கும் ஓரளவு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு இங்கிலீஷ் நல்லா பேசுவேன்னு சொல்லிட்டு நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க பேசுவாங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி தெரிஞ்சுக்குவாங்க நான் ஹிந்தி இண்டஸ்ட்ரி பத்தி நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கவே அப்புறம் காலம் போக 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 அவங்க ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க இப்ப எங்கூட டச்சே இல்ல பட் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல மெமரி அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் என்ன பார்த்தாங்கன்னா ஓ தாம் தூம் ஹாய் ஸ்னேத் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்க கூடிய அளவுக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கு பட் என்ன அப்படின்னா

இல்ல என்னன்னா எனக்கு அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு வேட்டைக்காரனுக்கு அப்புறம் அவரு கூட நடிக்கிறதுக்கு வேலாயுணம்ன்ற படத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு பட் என்னோட டேட்ல கொஞ்சம் கிளாஷ் ஆச்சு நான் அது அவுட் டோருக்கு போக வேண்டியது இருந்தேன் டோர்லயோ அப்ராட்லயோ இரு படம் ஷூட்டிங் அப்படின்றதுனால அந்த படத்துல நடிக்க வேண்டிய வாய்ப்பு நான் தவறினேன் பட் ஆப்கோர்ஸ் மாஸ்டர்ல அது ஒரு சின்னதா இருந்தாலும் ஒரு மீனிங் ஃபுல்லா இருந்தது ஒரு அலுமினையில் மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டாவே இத்தனை வருஷம் கழிச்சு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இந்த நம்பர்ஸ் அதெல்லாம் பத்தி யோசிக்கிறது கிடையாது எதையும் எதிர்பார்த்து அவர் கூடவே அடுத்தடுத்து அடுத்து அடுத்து நடிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசையும் கிடையாது அவர்கிட்ட நான் அது கேட்கறதும் கிடையாது நம்ம அந்த ஃப்ளோல என்ன வருதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு பண்றதுதான் தளபதி மந்த்லி இல்ல சிக்ஸ் மந்த் ஒன் டைம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு குரூப்பா மீட் பண்ணுவீங்கன்னு சொல்லிருக்காரு இப்படி தலைவரா அரசியல் கட்சியா மாறி தலைவரா இப்ப மீட் பண்றாரா அதே போல ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து யாருமே வந்து இந்த கட்சியில ஜாயின் பண்ணதா தகவல் எதுவும் வரல சொல்லிட்டாரா கட்சி ஆரம்பிச்சா ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சாங்க இல்ல கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் சி அவரு ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கும் ஒரு டூ த்ரீ அவர் கூட ஸ்பெண்ட் அவரு கூட டைம் ஸ்பெண்ட் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் கிடைச்சது எனக்கு அவருடைய நட்பு என் மேல் அந்த அந்த ரிகார்ட்ஸ் ஒரு நண்பனாய் எனக்கு அவர் மேல வச்சிருக்கிறது எல்லாமே அவர் தலைவராயிட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது மாறவே மாறாது அவருக்கு டைம் கிடைக்கும் போது எனக்கு டைம் கிடைக்கும் போது மியூச்சுவலா இருக்கும் போது எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே டைம் கிடைக்கும் போது நாங்க மீட் பண்ணிக்கிறோம் அவர் அவராவே தான் எப்பவும் இருக்கிற அதே விஜயா தான் தளபதியா தான் இருக்கிறார் அரசியல் ஜாயின் பண்ணீங்க அவர் கட்சியில கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா குட் நைட்டுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் காண நல்ல ஒரு கேரக்டரைஸ் நல்ல ஒரு வெளியில டாக்டர் ஆனிடும் அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு ரமேஷ் கிழக்கு காணுமே அப்படின்ற ஒரு இது இருந்தது இது இந்த படம் உங்களுக்கு லெக் பீஸ் அமையுமா கண்டிப்பா அமையும் பிரதர் எனக்கு அமையும் பிளஸ் அது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு எட்டு படங்கள் முடிச்சுட்டு இருந்தேன் ஷூட்ல இருந்தேன் சோ இப்ப வரப்போற இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டீசல் டிஎன்ஏ பாபாத்யாரு மாஸ்க் இந்த எல்லாம் ஷூட்ல இருந்ததால இனிமேல் தான் ஒரு ஒரு படமா வரும் லெக் பீஸும் ஒரு நல்ல படமா இருக்கும் காந்தாரா மாதிரி ஒரு ஸ்டில் கொடுத்திருக்காரு அந்த காந்தாரா தானா இல்ல வீட்டுல போட்டு எடுத்தது கிடையாது நம்ம படத்துக்காக நாங்க பண்ண வச்சது சொல்லுங்க

கண்டிப்பா அவர்கிட்டலா கேட்கணும் ஒரு ப்ரொடியூசரா இந்த படத்தை எப்படி என்ழைப்பு என்னுடைய வேலையை இந்த படைப்பு அவர் எப்படி அவர் தான் கரெக்டான ஆளா இருக்கும் நண்பரே இப்பவும் கதாநாயகன் தாங்க நாலு பேர்ல ஒருத்தர்

ப்ரோ ராங் ப்ரோ அப்படின்றது அவர் ஸ்டைலா சொல்றாரு அவர் எது சொன்னாலும் வந்து இல்ல ஸ்டைலா இருக்குது அதனுடைய கருத்து அதனுடைய உள்நோக்கம் அதெல்லாம் பார்க்கவே கூடாது என்ன அழகா சொல்லிட்டாரு என்ன மாடலேஷன்ல சொல்லிட்டாரு அதை நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கோம் சார் அவர் நண்பரா உங்க தலைவரா ஏன்னா நண்பரா நண்பரா தான் நம்ம பார்ப்போம் தலைவரா தலைவரா தான் பார்ப்போம் இப்ப அப்பா அப்பான்னு பாக்குறோம் சரிங்களா இப்ப வந்து நீங்க தலைவருன்றீங்க எதுல எதுல நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு நடிகனா ஒரு என்ன சொல்றது தளபதியா ஒரு ஃபேஸ் இருக்குது இப்போ அரசியல் கட்சி தலைவரா ஒரு ஃபேஸ் இருக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவரானதுக்கு அப்புறம் தானே கூப்பிட முடியும் தான் கூப்பிடமா அப்படி கிடையாது நான் இப்போ அட்ரஸ் பண்ணும்போது நான் அப்படி வந்து தலைவர் சொன்னாதான கரெக்டா இருக்கும் கொஞ்சம் மரியாதையா இருக்கும்ல நல்லா இருக்கும் தலைவராயிட்டாரு நண்பர் கண்டிப்பா கண்டிப்பா இல்ல நிறைய இப்போ இந்த ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே ஒரு நண்பர் நண்பர் தான் சொல்லிருக்கேன் ஒன்னு தளபதி சொல்லுவேன் நண்பர்னு சொல்லுவேன் இல்லன்னா தலைவருன்னு சொல்லுவேன்

உன்னை <boundaries> <comm plate> <motiv eu punto> <ad> <đầu> <stake> லெக் பீஸ் ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஐதீகம் சோ அதனால அதை அவாய்ட் பண்ணுவாரு ஆனா நாங்க அவர் பேச்சு கேக்காம ஃப்ரெண்ட்ஸா நாங்க அவர் பேச்சு கேட்காம சாப்பிடுவோம் அதுல இருந்து கொஞ்சம் ஒரு டேர்ன் ஆஃப் ஈவென்ட்ஸ் ஒரு மாதிரி ஒரு மிஸ் ஆஃப் நடந்துகிட்டே போவோம் அதுதான் அவர் வார்ட் பண்ணுவார் அலெர்ட் பண்ணுவாரு ஆனால் அப்பே சொன்னனே அப்படின்னு சோ இதை சார்ந்து படம் போறதுனால தான் லெக்பீஸ்ன்ற டைட்டில் வச்சோம் படத்துல மூணு சாங் காமெடி வணிக நடிச்சிருக்கீங்க நடிக்கீங்க நான் வடிவீங்க நடிச்ச படத்துல யார பாத்தீங்க

பிளஸ் வந்து இல்ல லேபிلز பிராண்ட்ஸ் எதுவும் வந்து காமிக்கவேனா மட்ச் பண்ணனும் அப்படிங்கிறது சில வார்த்தைகளை ஸ்கோங்க் பண்ணியிருக்கிறது சில ஆக்சன்ஸ் வந்துல கொஞ்சம் அது மற்றவங்கள குழப்புற மாதிரி இருக்க கூடாதுன்றதுக்காக ஆக்ஷனை கட் பண்ணுங்க அப்படி சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி கோர்வையா அந்த ஜம்ப் தெரியாத மாதிரி அதை ஏனச்சிரோம் கரெக்டா லாஸ்ட் லாஸ்ட் டைம் அதுக்கப்புறம் இப்ப வந்து டிராகன்ல ஒரு காமெடி ரோல் பண்ணிருக்கீங்க அதுவும் பெரிய ஹிட் ஆச்சு சோ நீங்க பண்ற பண்ணி வர படம் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு இந்த படத்தோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அதே மாதிரி ஒரு கிட் உங்களோட தூரமா நீங்க இருந்தீங்கனாவே அது வந்து நிக் படமா கன்சிடர் ஆயிடுமான்னு நோட் பண்ணிக்கலாம் நடிக்க வேற வச்சிருக்கேன் படத்துல வந்து அதுதான் அவங்க தான் கேக்குறாரு கேக்குறேன் இந்த படம்ல நான் வந்து பண்ண சோ

இசைக்கு ஏதுங்க மொழி கலைக்கு ஏதுங்க மொழி எல்லாரும் ரசிகரமா திருக்கண்ணுல எல்லாருக்கும் வணக்கம் நான் இது வரைக்கும் ஒரு நாலு படம் எடுத்துட்டேன் ஓகேங்களா எந்த படத்துலயும் நான் பெருசா இது பண்ணல இந்த படம் வந்து ஒரு காமெடி படமா எல்லா வச்சு நான் படம் எடுத்திருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பா வேணும் ஏன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் இன்னும் படம் பண்ணி உங்களை எல்லாம் மீட் பண்ணணும்னா எனக்கு இந்த படத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த படத்துக்கு இது பண்ண முடியுது நான் இன்னை வேற நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் நாலு படத்துலயுமே நான் வந்து அமௌண்ட்டை அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு

ரொம்ப ரொம்ப நன்றிடகம் நண்பர்களே டைமுக்கு உங்களோட குவாலிட்டி டைமுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நம்ம ப்ரொடியூசரை ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி எங்களை மாதிரி சின்ன கலைஞர்களை சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை சின்ன ப்ரொடியூசரை உங்களால இந்த ப்ரெஸ் பீப்புள் தான் வாழ வைக்க முடியும் எங்களுக்கு வந்து உங்களுடைய பெரிய சப்போர்ட் தேவை உங்களோட ஜெனீவனான என்ன சொல்றது ரெவியூஸ் எங்களுக்கு தேவை இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி தேங்க்ஸ் ஃபார் டைம் தேங்க்ஸ் லாட் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க மார்ச் செவன்த் இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல ஜனங்க வர்றதுக்கு உண்டான சப்போர்ட்டையும் பிரஸ் மக்களாகிய உங்ககிட்ட வந்துள்ள பணிவன்புடன் கேட்டுக்கோங்க